ஒருத்தரை விடாம தூக்குங்க. போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்களுக்கு போலீஸ் கொடுத்த ஷாக். அடுத்த சில மணி நேரங்களில் கலைஞர் நினைவிடத்திலேயே நடந்த பரபரப்பு சம்பவம். தூய்மை பணியை தனியாருக்கு வழங்கக்கூடாது, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. அந்த இடத்துல வந்த காவல்துறையினர்கள் அதிரடியா ஒருத்தங்களை கூட விடாம கைது செஞ்சிருக்காங்க. இதனால அண்ணா சாலை, அண்ணா அறிவாலயம் பின்புறம் இருக்கக்கூடிய ஸ்கீம் சாலையில் அமர்ந்து தூய்மை பணியாளர்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இதனால பரபரப்பு ஏற்பட்ட சில மணி நேரங்களையே இதை தொடர்ந்து கலைஞர் சமாதியில தூய்மை பணியாளர்கள் இப்போ அதிரடியான போராட்டங்களை நடத்திட்டு வராங்க.